Recent டேஸில் வந்து இந்தியாவை மட்டும் இல்லைங்க, உலகத்தையே பிடிச்சிருக்க ஒரு பெரிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீம் கிரியேட்டிங். மீம் கிரியேட்டர்ஸ்க்கு தாங்க ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஏன் நாட்டோட ஜனாதிபதியாகவே இருந்தாலும் சரி, அவரை வச்சு ஏதாவது மீமை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. கேட்டால் இது எங்களோட தனி மனித சுதந்திரம், இந்த சுதந்திரத்தில் தலையிடுறதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதுக்காக நிறைய பேர் கோர்ட்டில் கேஸ் போட்டு கூட எதுவுமே செல்லுபடி ஆகலை. ஆமாம், அது தனி மனித சுதந்திரம், அதில் எப்படி நாங்கள் தலையிட முடியும், அவங்க கிரியேட் பண்ணுறதை கிரியேட் பண்ணட்டும், அவங்க எல்லாமும் உண்மையாக தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் சரி, அவங்க மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட வந்து சிக்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் வந்து மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட சிக்கியிருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள். ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் ஐநா சபையில் ஆடின பரதநாட்டியத்தை பற்றி நிறைய மீம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. மீம் கிரியேட் பண்ணுறதோட நிறுத்தாமல் நிறைய வீடியோஸும் போஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை பார்த்து ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் கடுப்பாகி என்னுடைய பரதநாட்டியத்தை குறை சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் வச்சு நிறைய பேர் மீம் கிரியேட் பண்ணாங்க அப்படின்றதாங்க இதில் பெரிய ஹைலைட்டு. இது நாள் வரைக்கும் இருக்க இடம் தெரியாமல் இருந்த நம்ம kamalhassan அவர்களுடைய இளைய மகளான Aksharahassan அவர்களும் இப்போ மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட சிக்கிட்டாங்க. Aksharahassan அவர்கள் ரீசன்ட் டேஸில் வந்து மீம் கிரியேட்டர்ஸ்க்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் வந்து இப்போ அக்ஷரா ஹாசனை வச்சு தான் நிறைய மீம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக நம்ம kamalhassan அவர்கள் வந்து மகாபாரதத்தை குறை சொல்லி ஏதோ பேசியிருக்காரு. அதை பற்றி மீம் கிரியேட் பண்ணிட்டு இருந்த நம்ம நெடிசன்களுக்கு இப்போ Aksharahassan அவர்கள் ஒரு விருது வழங்குற விழாவில் வந்த டிஃப்ரெண்டான ஹேர் ஸ்டைலை வச்சு மீம்ஸ் கிரியேட் பண்ண வச்சிருக்காங்க. மீம் கிரியேட்டர்ஸ் தாங்க இப்போ இருக்கக்கூடிய ரியல் ஹீரோஸாக இருக்காங்க. ஏதாவது ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லணும்னாலும் சரி, இல்லைனா யாரையாவது கலாய்க்கணும்னாலும் சரி, இந்த மாதிரி ஒரு மீமை கிரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணி அவங்களுக்குன்னு இருக்க ஒரு பேரை வந்து அவங்க காப்பாற்றிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மீம் கிரியேட் பண்ணி ஒரு சோஷியல் அவேர்னஸையும் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மீம் கிரியேட்டர்ஸ். ரீசெண்டாக ஒருத்தர் வந்து மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட சிக்கியிருக்காரு. அவர் தான் நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்கள். ஏஆர் ரஹ்மான் அவர்கள் இது வரைக்கும் மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட சிக்கினதே கிடையாது. ஆனால் அவர் கொடுத்த ஒரு எக்ஸ்பிரஷன் வந்து இப்போ நிறைய மீமாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Filmibeat Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.